இஸ்ரோ தலைவராக நியமனம். யார் இந்த வி நாராயணன்? இந்திய விண்வெளி ஆராய்ச்சி அமைப்பு இஸ்ரோ உலகின் மிக முன்னணி விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனங்களில் ஒன்றாக திகழ்கிறது. இஸ்ரோவின் அண்மைய சாதனைகள் இந்தியாவை உலக நாடுகளின் முன்னணியில் நிறுத்தியுள்ளன. இந்நிலையில் இஸ்ரோவின் தலைவராக தமிழகத்தைச் சேர்ந்த வி நாராயணன் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். இப்போது அவரின் வாழ்க்கை வரலாறு, இஸ்ரோவின் வளர்ச்சியில் அவர் வழங்கிய பங்களிப்புகள் மற்றும் அவரின் முக்கியமான சாதனைகளை விரிவாக ஆராயலாம். பிறப்பு மற்றும் கல்வி பின்னணி. தமிழகத்தின் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிறந்த வி நாராயணன் அவரது கல்வி மற்றும் ஆராய்ச்சி திறமைகளால் சிறு வயதிலேயே அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தார். தனது பள்ளிக்கல்வியை முடித்தபின் கரக்பூர் ஐஐடியில் அவர் என்ஜினியரிங் பட்டப்படிப்பை முடித்தார். தன்னை முழுமையாக அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத் துறைக்கு அர்ப்பணித்தார். அவரது அக்கறையும் திறனும் அவரை இஸ்ரோவின் முக்கிய அறிவியலாளராக மாற்றியது. இஸ்ரோவில் முதற்கட்ட பணி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டில் இஸ்ரோவில் தனது பணியையும் ஆராய்ச்சி தொழில்நுட்ப பயணத்தையும் தொடங்கிய நாராயணன் தனது அனுபவத்தையும் திறமையையும் வளர்த்து கொண்டார். அவர் தொடக்க காலத்தில் விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தில் பணியாற்றினார். திட உந்துவிசை தொழில்நுட்பம் போன்ற முக்கிய துறைகளில் சிறந்த பங்களிப்பை அளித்தார். ஆக்மெண்டட் சேட்டிலைட் ஏவுதளம் மற்றும் துருவ செயற்கைக்கோள் ஏவுதளங்கள் போன்ற இந்திய விண்வெளித்துறையின் அடித்தள திட்டங்களில் பணிபுரிந்தார். புரோபல்ஷன் துறையில் நிபுணத்துவம். நாராயணன் திட, திரவ மற்றும் கிரையோஜெனிக் உந்துவிசை தொழில்நுட்பங்களில் நிபுணத்துவம் பெற்றவர். உந்துவிசை துறையில் நாராயணனின் பங்களிப்பு இந்திய விண்வெளி ஆராய்ச்சியை ஒரு புதிய உயரத்திற்கு கொண்டு சென்றது. துரவ உந்துவிசை. நூற்று எண்பத்து மூன்று வெவ்வேறு துரவ உந்துவிசை அமைப்புகளையும் அவற்றின் கட்டுப்பாட்டு அமைப்புகளையும் உருவாக்குவதில் நாராயணனின் குழு முக்கிய பங்காற்றியது. கிரையோஜெனிக் தொழில்நுட்பம். உலகின் மிகச் சில நாடுகளின் வசமுள்ள உயர் செயல்திறன் கொண்ட கிரையோஜெனிக் உந்துவிசை அமைப்புகளை வடிவமைக்க இந்தியாவை முன்னோடியாக்கினார். இவரின் செயல்திறன் இந்தியா இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் கிரையோஜெனிக் தொழில்நுட்பத்துடன் வெற்றிகரமாக செயற்கைக்கோள்களை பாய்ச்சுவதற்கான வழியை ஏற்படுத்தியது. சாதனைகள் மற்றும் முக்கிய திட்டங்கள். நாராயணன் தனது நாற்பது ஆண்டுகால பணியின்போது பல்வேறு மைல்கற் திட்டங்களில் பங்கு பெற்றுள்ளார். P S L V C fifty seven. இந்த திட்டம் புவி திரும்பாத வகை செயற்கைக்கோள்களை விண்வெளியில் நிலைநிறுத்தும் பிரகாசமான முயற்சியாக இருந்தது. ஆதித்யா எல் ஒன். சூரியனின் வெளிப்புற கிரகங்களின் ஆராய்ச்சிக்காக வடிவமைக்கப்பட்ட இந்த திட்டத்தில் நாராயணன் முக்கிய பங்காற்றினார். சந்திரயான் டூ மற்றும் சந்திரயான் த்ரீ. இந்த திட்டங்கள் சந்திரனின் மேற்பரப்பில் மனிதனின் செல்வாக்கை சோதிக்கவும் ஆராய்ச்சிகளை மேம்படுத்தவும் உதவியது. C A twenty cryogenic engine. இந்த நவீன இன்ஜின் இந்தியாவின் ராக்கெட் தொழில்நுட்பத்தில் புதிய முன்னேற்றத்தை உருவாக்கியது. இசைந்த பணிகள் மற்றும் விருதுகள். நாராயணனின் பணியாற்றலுக்காக பல தேசிய மற்றும் சர்வதேச அளவிலான விருதுகளும் பாராட்டுகளும் கிடைத்துள்ளன. ஐஐடி கரக்பூரின் வெள்ளிப்பதக்கம், இந்திய விண்வெளி சங்கத்தின் தங்கப்பதக்கம், தேசிய வடிவமைப்பு விருது. இந்த விருதுகள் அவரது நுண்ணறிவு, ஆராய்ச்சி திறன் மற்றும் ஒழுக்கமான பணிவாழ்க்கைக்கு சாட்சி கூறுகின்றன.
இஸ்ரோவின் தலைவராக நியமனம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் வி. நாராயணன் இஸ்ரோவின் தலைவராக பொறுப்பேற்க உள்ளார். இது அவரது அறிவியலின் திறனுக்கும் நிர்வாக திறனுக்கும் அளிக்கப்படும் மிகப்பெரிய அங்கீகாரம். நாராயணனின் தீர்க்கமான பார்வை. இஸ்ரோவின் எதிர்கால திட்டங்களை வடிவமைக்கவும் இந்தியா உலகத் தரத்திலான விண்வெளி ஆய்வுகளில் முன்னணி நாடாக திகழவும் நாராயணனின் உழைப்பும் திறனும் முக்கியமானவை. இந்தியாவின் முதல் மனிதர் கையெழுத்தாகும் கங்கயான் திட்டம் போன்ற பல புதிய முயற்சிகளில் அவர் முக்கிய பங்காற்றுவார். வணிக விண்வெளி ஆராய்ச்சி துறைகளிலும் வளர்ச்சியை நோக்கி இந்தியாவை வழிநடத்துவார். தீர்க்கமான பாராட்டுகள். அவரின் நியமனம் மூலம் தமிழ் மண்ணின் பேரரசர்களின் சாதனைகளுக்கு மேலும் ஒரு அங்கீகாரம் கிடைத்துள்ளது. இந்தியா முழுமையாக அவரின் திறமைகளை பயன்படுத்தி விண்வெளி ஆராய்ச்சியில் மேலும் பல சாதனைகளை அடையும். அறிவியலின் அறிவொளி கன்னியாகுமரியில் இருந்து கொண்டு பறக்கிறது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.